கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரம சத்தியத்தில் பரவசம் தினசரி தியானத்தினூடாக இன்றைய நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வார்த்தைகள் உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் ஆசீர்வாதமாய் அமைவதாக. இன்றைய நாளுக்கான தியான பகுதி, உங்கள் வாதங்களை தேவ வார்த்தைக்குள் உட்படுத்துங்கள். வசனம் ரோமர் பன்னிரண்டு ரெண்டு. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள். உங்கள் வாதங்கள் தேவ வார்த்தைக்குள் உட்படுத்தும் போது தோல்வி, இயலாமை மற்றும் எல்லைக்குட்படுதல் உங்கள் எண்ணங்களில் தங்கியிருக்க முடியாது. தேவ வார்த்தை உங்களை வெற்றியாளனாக மனநிலையை ஏற்படுத்தும். என்ன வந்தாலும் நீங்கள் வெற்றியாளன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அது தேவன் இஸ்ரேல் ஜனங்களுக்கு வாக்கு கொடுத்த கானான் தேசத்தை சோதித்து பார்க்க மோசேயால் அனுப்பப்பட்ட பன்னிரண்டு பேரில் யோசுவா காலேப் கதையை ஞாபகத்தில் கொண்டு வருகிறது. பத்து பேர் சந்தேகப்பட்டு எதிர்மறையான பதிலுடன் திரும்பி வந்ததுடன் யோசுவா காலேப் வித்தியாசமான பதிலை கொண்டு வந்தனர். காலேப்பின் விசுவாசம் மற்றும் தைரியம் எடுத்துக்காட்டாக இருந்தது. அவன் மற்றும் யோசுவா அந்த தேசத்திற்கு உட்செல்வதற்கு வாழ்வதாகவும் காலேப் அவன் கண்டுபிடித்த தேசத்துக்கு உரிமை கூறவும் தேவன் வாக்கு கொடுத்தார். பல வருடங்களுக்கு பிறகு எண்பத்தி ஐந்தாவது வயதில் காலேப் யோசுவாவிற்கு தேவனுடைய வாக்குத்தத்தத்தை நினைவு கூறி தைரியமாக கூறியது, ஆகையால் கர்த்தர் அந்நாளிலே சொன்ன இந்த மலைநாட்டை எனக்கு தாரும். யோசுவா பதினான்கு பன்னிரண்டு. உமக்கு தெரியும், எனக்கு இப்போது எண்பத்தைந்து வயது. நான் வயது சென்றவனாய் பாட அனுபவித்தேன். ஏனாக்கியரும் அநேகரும் இருக்கின்றனர். எங்களுக்கு வேறு வழி நகரம் உண்டோ, வேறு வழியுண்டோ என்று கூறியிருக்கலாம். ஆனால் அப்படியல்ல. அவனது வயதை நோக்காமல் காலேப் ஏனாக்கியரை பிடிக்க எனது வல்லமை அந்த நாட்களில் இருந்தது போல இப்போதும் இருக்கிறது என்று கூறி உறுதியாக இருந்ததுடன் அங்கிருந்தவர்களை துரத்த தீர்மானித்தான். எப்படியானதொரு மனநிலை! சில மனிதர்கள் ஐம்பது வயதிலும் தங்கள் அடைய வேண்டியதை அடைந்து விட்டாகிற்று என்று நினைக்கின்றனர். இது இன்றைய உலகில் பிரசித்தி பெற்ற மாயையாக ஆகியுள்ளது. அவர்கள் தேவ வார்த்தையை விட உலகத்தின்படி அறிமுகப்பட விரும்புகின்றனர். அந்த நகரத்தின் மதில்களுக்குள் விசாலத்தையும் பலசாலிகளின் வல்லமை மற்றும் எவ்வளவு ஆபத்தானது என்று காலேப் நினைக்கவில்லை. தேவனுக்குள் வெற்றி நிச்சயம் என்பதை அறிந்திருந்தான். காலேப்புக்கு முக்கியமானது தேவனுடன் இருப்பதே. இந்த மனநிலையை இன்று நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும். உங்களுக்கு சரியான மனநிலை அவசியம். வேறு விதமாக சிந்திக்க தேவன் உங்களை அழைக்கிறார். நீங்கள் சிந்திப்பதை விட தேவன் விரும்பும்படி சிந்தியுங்கள். இது முக்கியம். ஏனென்றால் கர்த்தர் நமது தேசத்திற்கு நம்மை அனுப்பியிருக்கிறார். அவர் எமக்குள் இருப்பதுடன் எப்போதும் இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவுக்குள் இப்போது வெற்றி உங்களுடையது. இதனை விசுவாசித்து உங்கள் குடும்பம், வியாபாரம், தொழில், பொருளாதாரம் மற்றும் உங்கள் நகரத்தின் பிரதேசத்தில், தேசத்தில் ஏதாவது ஒன்றை செய்யுங்கள். நீங்கள் யாருடைய அனுதாபத்திற்கும் உட்படவில்லை. இந்த உலகின் எந்த வல்லமைக்கும் உங்களை கீழ்ப்படுத்த முடியாது. நீங்கள் ஆபிரகாமினுடைய விதை, தேவனுடைய வாரிசு. நீங்கள் தேவனுடைய மனிதன், தெய்வீக சுபாவத்தின் பங்காளி. உங்களை குறித்து நல்ல மனநிலையை வைத்திருங்கள். இதை வார்த்தைக்கு உட்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஜெபம். சிறந்த வெற்றி நிறைந்த மகிமை மற்றும் அதிகாரத்துடன் சிந்திக்க எனது உள்ளத்தை தேவ வார்த்தையால் எப்போதும் புதிதாக்கப்படும் தேவ வார்த்தைக்குள் வெற்றி அடைகிறேன். கிறிஸ்துவுக்குள் நான் எப்போதும் வெற்றியாளன். ஆமென். மேலதிக பாடம் எண்ணாகமம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். என்னுடைய தாசனாகிய காலேப் வேறே ஆவியை உடையவனாய் இருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் அவன் போய் வந்த தேசத்திலே அவனை சேர பண்ணுவேன். அவன் சந்ததியார் அதை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். பிலிப்பியர் நான்கு பதிமூன்று, ரோமர் பன்னிரண்டு இரண்டு. இந்த அதிகாரங்களை வாசியுங்கள், தியானியுங்கள். கர்த்தர் தொடர்ந்தும் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன். நன்றி.